போடுறோம், போடுறோம். செல்லாகாது. கலர் மீன் தொட்டியில் விடுறது. நான் சொல்ல அதான் தின்னுட்டு போகணும். என்ன செய்யணும்? அங்கே கொண்டு போய் விட்டு பார்ப்போம். இந்த இடத்துல என்ன மீன்? ஓகே, சுத்தமாக தின்ட்டு விட்டுச்சுங்க சார். ஒத்தே அடியில் ரெண்டாம் பேர் தெரியாத தின்ட்டு விட்டுச்சு. அதனால இதெல்லாம் நாட்டு பாருங்க. பலை பலை பலை. அடிக்குதுல. நாலு தோட்டத்தை வெட்டினாக்கா எல்லா மீனுங்க வருவார். அப்படி காட்டணும். ஓகே.
இங்கே கக்கி. கக்கி, வேறு ஒன்றும் இல்லை. குழப்பாத, குழப்பாத, குழப்பாத. நான் தான் இப்போ தான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு ஒன்று ஒன்றா பிடிக்கிறேன். ஆ, எங்கேயாச்சும் போ. அது ஒரு கிணறு ஒன்று இருக்கும், அது எடுத்தாச்சு, போ. மண்ணு போடும். இதான் அடுத்தது உழுவ தான். ஆ. நான் எப்படி சொல்லி பிடிச்சேன்? கரெக்டாக பிடிச்சேனா இல்லையா? நல்லா தெரியுதா? அடுத்தது உழுவை. இது ஜிலேபி. இது செல்லாத காசு, எனக்கு தெரியும். அது கொத்தும் போதே ஒரு மாதிரியாக கொத்தும், கடுப்பாக இல்லை. சோறு வேணும், சோறு போட்டாக்க நிறையா வரும். அங்கே மட்டை. இது வந்து அஞ்சு செல்லாத காசு, ஓகே, இழுத்து விட்டு போட்டு. அந்த செல்லாத காசு இழுக்கிற இழுப்பு தான் பெரிய இழுப்பாக இருக்குது. அதுக்கு வாய் ஃபுல்லாக பல்லு. தெரியுதா இல்லையா? தவக்கலை மீன் இது. எம்மனா அதுக்கு செல்லம் கொடுத்து நான் இழுக்கிறாங்க எனக்கு அது. ஆ?
என்ன மீன்?
விரால், விரால், பெரிய விரால், மொட்டை விரால். ஆ, வருது அது. ONGC.
அந்த மீன் தாம்மா நாக்கு பூச்சி திங்கிறது, அரிச்சு திங்கிறது இந்த மீன் தான். இதான் சொல்ல வாசி பார்த்துங்க, நாக்கு பூச்சி அரிச்சு தின்று போடும். அது இன்னொன்று மேயுது, என்ன பண்ண முடியும்? இதை மீன் நாக்கு பூச்சி தின்னா. ஏதோ ஒன்று மாட்டிருக்கு எனக்கு. கிழங்கா பாய். கிழங்கா. சிலேபி கண்ணு தெரியாது. ஒரு இழுப்பு விட்டா போதும், பாதி கூட கொடுக்கணும். இதான்டா இருக்கு மிச்சம். சேத்துல கிடக்கும்ல.
அதே உளுவை.
என்ன வெறும் உழுவையா மாட்டுதா?
ஆ? தாளப்பாம்பு நாகம் பார்த்துருக்கியா? இது மூன்று இருக்கும் கருப்பா. அது என்ன பண்ணுன்னா, மடல் இருக்குல்ல, மடல், தாளம்பூ மடலை ஒடிச்சு தான் வந்து தாளம்பூவில் இது கோப்பாங்க. இல்லை, அந்த மடலை தான் வச்சுக்குவாங்க. பவுடர் மாரி இருக்குல்ல, ஒரு பொண்ணு வந்து மூஞ்சில அடிச்சுதாம். வாடகைக்கு மூஞ்சில அடித்தோன்னா அந்த நாகம் வந்து மூஞ்சில கொட்டிடுச்சு. அதனால் வந்து தாளம்பூவில் வந்து நாகம் இருக்குன்னு அப்போ தான் தெரியும் மக்களுக்கு. கண்ணங்கரேன்னு இந்த மூன்று இருக்கும் தாளம்பூ நாகம். இதே இருக்குல்ல, திம்மான் தான் இருக்கும். மூஞ்சில அந்த பவுடர் வாடை இருக்கு, நீ அடிக்கக்கூடாது. பவுடர் மாரி இருக்கும், அதை அடிக்கக்கூடாது. தாளம்பூ மடலை ஒடிச்சு செத்த நாழி வச்சு அப்புறம் ஊசியில் கோர்த்து அந்த காலத்தில் சடை பின்னி போட்டுக்கிட்டு பொங்கல் அப்போ வருவாங்க எல்லாம் தட்டிக்கான் கொட்டுறதுக்கு. ஐயோ, வாடை வந்து பட்டை கலப்பும் அது. அந்த இது இருக்குல்ல, பூ இருக்குல்ல, மொக்கு, அதை தான் தலைல வைக்கக்கூடாது. அந்த மடல் இருக்குல்ல, இது இருக்கு தாளம்பூ மாரி தழை, அதை தான் வந்து தலைல வந்து கோர்த்து கோர்த்து வச்சுக்குவாங்க. எந்த டிசைன் வேணாலும் பண்ணலாம். பிள்ளையாருக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த குருத்தை கொண்டு போய் துறையில் போட்டு வருவாங்க. அது தெரியுமா தெரியாதா?
ஆ? தாலி கயித்தெல்லாம் அவுத்து துறையில் போட்டு பிள்ளையார்கிட்ட போட்டுவிட்டு டான்ஸ் ஆடிட்டு அப்புறமேலுக்கு தாலி கயித்தெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு திரும்பி என்ன செய்வது, எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க. நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க அந்த கொழுக்கட்டையை. அவங்கள தானாக தின்னுபிட்டு இந்த இப்படிலாம் அளந்து போடுவாங்க. இப்படி அளந்து போட்டு தானாக தின்னுபிட்டு அப்படின்னு வருவாங்க. திங்க மாட்டேங்குதுமா. சொல்லி தானே வைத்தான். ஆ? நான் உழுவன்னா சொல்லி தானே வைத்தான். ஏ மாப்பிள, கதிர் தயார். இது இந்தா உள்ள தான் இருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அப்படி தான் உள்ள வரும். இப்படி வந்து உட்காரா. ஏ உள்ள பிடிக்க போகிறோம் பாரு. அது உள்ள இல்லை. சொல்லாத காசு. இது வந்து கெடுத்தங்க, கெடுத்தை. கெளுத்திங்கிறது வந்து பலா உள்ள பலா மீன். இது இந்த வருஷம் கிடச்சிருக்குன்னா பெரிய காரியம். இதுக்கு பேர் தான் என்னது? நாட்டு கெளுத்தியா? கருப்பு கெளுத்தி. இந்த மீன் வந்து கிடைக்கிறது சிரமம். குத்திச்சுன்னா கடிக்கும். பார்த்துக்க. ஐயோ, இது போய் அமுட்டு இருக்கியா? விட்றா. இந்த வருது, இந்தா. என்னமோ மாட்டுது இது. அதுதான், அதுதான். இடையில போய் இது வந்து தாவி பிடிச்சா தான் அந்த தூண்டியை. பெருசாக ஒன்று மாட்டுறான். மாட்டுறான், மாட்டுறான், மாட்டுறான். அது வந்து அந்த செல்லாத காசு தான்.
அந்த இதை தூக்கி போட. நான் பிடிக்க போகிறேன். ஏய், மாட்டிக்கிறா, மாட்டிக்கிறா, மாட்டிக்கிறா.
பையாடே. இந்தா. தா, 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 தா.
அவரே எல்லாத்தையும் விட்டுட்டு. அது கலக்கி விட்டாச்சு, மறுபடியும் வராது. சீக்கிரமா வா. ரெண்டு போயிட்டு. ஐயோ. நீங்க ஆரம்பிச்சிங்க.
எடுத்து கொடு வந்து.
என்ன மீனுங்கிறாங்களாங்க நல்லா.
அது விரால்.
வரால்னா இல்லை, கம்மி.
இல்லையா?
தானே வருது, உள்ள வருது.
இந்த மாதிரி ஒரு பத்து மாட்டுச்சு.
ஏய்.